Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்துட்டு கம்பு கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நைட்டே வந்துட்டு நான் 1.5 கிளாஸ் கம்பை வந்துட்டு ஊற வச்சுட்டேன். தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சாச்சு. மறுநாள் காலையில் திரும்பவும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கொர கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. அதை நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு நல்லா கிண்டி எடுக்கணும். எவ்வளோ தேவையோ தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நான் வந்து 1.5 கிளாஸ் எடுத்திருக்கேன்னா அதுக்கு நல்லா கொஞ்சம் 6-7 கிளாஸ், ஸ்மால் ஸ்மால் கிளாஸ் வந்துட்டு 1.5 கிளாஸ் எடுத்திருக்கேன். அப்போது ஒரு 8 கிளாஸ் தண்ணி ஊற்றினாலும் கொஞ்சம் நல்லா அந்த இது வரும். இல்லைன்னா நல்லா கெட்டியாயிடும், ரொம்பவே கெட்டியாயிடும். ஒரு 8 கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அடி பிடிக்காமல் கை எடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். எல்லாம் ஒன்று போல் வந்துடும். கை எடுத்துட்டோம்னா கெட்டி கெட்டி ஆயிரும். கை எடுக்காமல் கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று போல் வரும். வந்த உடனே நம்ம வந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அடி பிடிக்காது. ஒரு 10 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வந்துடும். அதுக்கு சைட் டிஷ் நல்லா உப்பு வத்தல், சின்ன வெங்காயம், மாங்காய் ஊறுகாய், அப்புறம் வந்துட்டு அப்பளம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.